இங்கதான் நிறுத்தியா?
நடந்து போற
இம்மா பெரியமா, இந்த ஏரியா பிஸ்தா துரை வீடு தானா?
சொர வீடு இதுதான். நீ சொல்ற பிஸ்தா முந்திரி எல்லாம் இல்ல. நீ யாரு?
நான் யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரை வீடு தானா?
சொர வீடு இதுதான். அவன் என் புள்ளதான்.
துரை இருக்கானா?
சொர இருக்கா நாவா? மரியாதை மரியாதை. இத பாரு, நீ யாருங்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் அவர் வீட்டுல இருக்கிறாரா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்? வங்க கடலோரம் சிங்கமென சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழ் அரசி.
ஓஹோ, ஏண்டி அந்த கவரிங் வளைவுக்காரி நீதானா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள வளவியை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்கி சொல்லிருப்ப.
விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்னடி சின்ன தப்பு?
பெரிய தப்பு தான் வச்சுக்கையா.
எப்படி வச்சுக்கிறது? உன்னால எனக்கு என் பிள்ளைக்கும் இந்த இந்த ஏரியாவிலேயே எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பித்தாள வளவியை கொண்டு போய் சேட்டு கடையில அடகு வச்சு அதுல என் புள்ள பிராந்தி வாங்கி குடிச்சு நடு ரோட்ல விழுந்து கிடந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமே என் புள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி வளவி அருணா கொடின்னு வந்த நடக்கிறத வேற.
ஓய் கிழவே, நீ கூப்பிடுறியா இல்ல உள்ள மாட்டுமா?
ஆமா, போயிடுவியடி போயிடுவியடி.
முடியாதா? என்ன
என்ன யாரு சத்தம்?
விளையாடாத, மரியாதையா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தை திருப்பி கொடு.
தமிழே, எகிரி அடிச்சன்னா நீ தவளு. அவருதான் மூக்குத்திய வாங்கலன்னு சொல்றாருல. என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு. மரியாதையா இடத்த விட்டு நகரே. என்னடி ஆலாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அட்டிங்கொப்ப மகளை யார பார்த்து திருட்டு குடும்பங்கிற?
ஏமா ஏமா, ஐயா வேண்டாம், அடிக்காதம்மா அடிக்காதம்மா.
என்னடா நம்மள பார்த்து திருட்டு குடும்பங்கிற? பார்த்து சும்மா இருக்க சொல்றியா?
இல்லம்மா, அது இல்லம்மா, ஒரு வயசுக்கு வர போற பொண்ண, வயசுக்கு வந்த பொண்ண நடு ரோட்டில் நிக்க வச்சு திட்டுறது தப்புமா?
பின்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெத்தலை பாக்க வச்சு திட்டணுங்கிறியா? என்னடி?
டி
டி டி டி டி
இத பாரு டி, என் மூக்குத்திய டி திருப்பி குடுக்கல டி, நான் போலீஸ் வரைக்கும் டி போக வேண்டிய டி வரும் டி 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 டி.
என்னடி? ஆ ஆ ஆ அடி போடி மகா போலீஸ், நாங்க பாக்காத போலீஸ். கூப்பிடுவோம் போலீஸ். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேனா?
என்னடி ரேஞ்ச் ஒண்ணு பாத்துருவேன். நான் பேச ஆரம்பிச்சேன் அப்புறம்
நீ சால்னா கடையில சாப் கடடி.
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன் டி,
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாள். என்னடி பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன், இனிமே கடிப்பேன். என்னடி சிலுப்ப?
கிழவி என்னைய கடிச்சான்னு சொன்ன.
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது.
கோமணமா கட்ட கட்டடி கட்டு கட்டு. என்னடி
ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறத விட ரெண்டு பொம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இல்ல?
ஐயோ, யார் யாரு ரப்பர் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு பேரண்டு பேரண்டு அடிக்கிறது?
அப்படி அது உங்க பெரியமாவ இல்ல சைதை தமிழரசிய?
என்னது தெரியுமாவா?
தமிழரசி விட நமக்கு.
இந்த வயசான காலத்திலயும் உன் கற்பை காப்பாத்துறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. மிருக்கு மிருக்குன்னு வந்த பொண்ணுக்காக நீ சப்போர்ட் பண்றியா? நீ எல்லாம் ஒரு மகனா?
இப்போது நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல், பிரச்சார பீரங்கி, எங்களின் இதயம் உங்கள் சைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் தங்கத்தின் தங்கங்களே, தாய்க்குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தன் பணிவாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாள் இந்த சைதை தமிழரசி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் பார்ப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்நாட்டின் பொருளாதார நிலையை பற்றி நான் பேசுவதற்காக இந்த மேடைக்கு வரவில்லை. பிறகு எதை பற்றி இந்த தமிழரசி இங்கு பேச வந்திருப்பாள் என்று சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்நாட்டின் அரசியல் நிலையை பற்றித்தான் நான் இங்கு பேச வந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட பேச்சே என் உயிர் மூச்சு. ஆமா, தெரியாம தான் கேட்கிறேன், யார் இந்த எம்எல்ஏ அறிவரசு? ரோட்ல நின்னு லாட்டரி சீட்டு வித்துட்டு இருந்தாவா, பஞ்ச பரதேசியா திரிஞ்சிட்டு இருந்தா ஒண்ணு இந்த பாட்டாளி ஜனங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனாங்கடா. அவங்களுக்காக நீ என்னடா செஞ்ச? என்ன செஞ்ச? குடிசையெல்லாம் கோபுரம் ஆக்குறேன்னு சொல்லி ஓட்ட வாங்கி அந்த குடிசையெல்லாம் நீயே நெருப்ப வச்சு கொளுத்தி அந்த அப்பாவி ஜனங்களை வெளியேற்றி அந்த இடத்தையெல்லாம் நீயே சொந்தமாக்கிட்டியடா. குடிசைவாசி எல்லாம் ஆதிவாசி ஆக்கியடா. இந்த உலகத்திலே கிடையாதுடா. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ நல்ல எம்எல்ஏக்கள் உலக இருக்காங்க. ஜப்பான்ல இருக்கிற குங் ஃபாங் கிங் ஃபாங் எனக்கு நெருங்கிய நண்பர். அவரெல்லாம் உன்ன மாதிரி கிடையாதுடா, எச்சக்கால நாய. ரஷ்யாவில இருக்கிற சோ சோ சாவ உன்ன மாதிரி ஜனங்களை எல்லாம் பட்டினி போட்டு சாகடிக்கலடா. அவளை எதுக்கு அமெரிக்காவில இருக்கிற ஜான் விக்டான் டங்குவாலா ஏழைங்களுக்காகவே உழைச்சு ஏழைங்களுக்காகவே செத்தாருடா. அவங்க எல்லாம் தாண்டா அரசியல்வாதி. ஆனா நீ இந்த தொகுதி ஜனங்களுக்கு வாந்தி பேதி. ஏதோ இடையில ஒரு சேதி.
என்னுடைய கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக போலீஸை ஏவி விட்டிருக்கிறார் அந்த எம்எல்ஏ அறிவரசு. டேய் டேய் அறிவரசு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா? சோமாரிக்கு சோறு தூக்குற சோமாரி நீ, கேப் மாரிக்கு கேரியர் தூக்குற கேப் மாரி நீ, பேசன் பிரிட்ஜ்ல பிச்சை எடுத்த பேமானி நீ, முண்டச்சி கிட்ட முடிச்ச முடிச்சோக்கி சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்ச சில்றனே யார்கிட்ட மோதியாடா? உன் மண்டவளத்தெல்லாம் தண்டவாளத்துக்கு ஏத்திக்க வேண்டாம், ஜாகிரதை. நான் பொம்பளை தான்டா, இருந்தாலும் சொல்றேன், என்னோட ஒத்தைக்கு ஒத்த நிக்க தயாரா? என்னடா உனக்கு எனக்கு ஒரே ஒரு வித்தியாசம், மீச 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 புரிஞ்சதாடா? பிஸ்கோத்த. ஏய், எங்கடா ஒளிஞ்சிருக்க சொம்பு? வாடா.
ஐ, தங்க வளவி அழகா இருக்குதியா?
அரே பகவான் தங்கம் இல்லை, இது ரோல்டு கோல்ட் பித்தளை இது.
பித்தாள வளவியா?
ஆமாங்கோ.
ஏயா பித்தாள வளவி நீயே சொல்ற, அப்புறம் ஏன் பணம் கொடுத்த?
அரே அம்மா, நம்ம கடை மேல இல்லாத போ நம்ம தம்பி இருந்தா பொறுக்கி பையன், அவன் இது மேல பணம் கொடுத்துட்டான்.
உன் தம்பி பொறுக்கி பையனா?
அரே மா, அது இல்லேமா.
என்ன பொறுக்கிங்கிற இல்லைங்கிற?
அரே அம்மா, நம்ம பேச்சிலே நம்பிக்கை இல்லைனா இதே பாருங்க, ரசீது பாருங்க, உங்க புள்ள கையெழுத்து போட்டுக்கிறான்.
யாரு? என் மொசக்குட்டி கையெழுத்து போட்டிருக்கா? எங்க கொண்டா கொண்டா. ஏ முனியம்மா, ராக்கம்மா, கன்னியம்மா, ஏ ரமணி, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. இந்த பாருங்க, என் புள்ள எவ்வளவு அழகா கையெழுத்து போட்டிருக்கான். பாரு பாரு பாரு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூட்டுங்க கூட்டுங்க, போலீஸையும் கூப்பிடுங்க.
டாய் டாய்,
ஏய், யார் பெரியமா போலீஸ் பிடிச்சு கொடுக்க போற? இந்த சேட்டானியா?
ஏன் தொப்பி திருடிட்டியா?
என் மொசக்குட்டி, இவ்வளவு அழகா நீதான் கையெழுத்து போட்டியா? என் ராசா,
நான் தான் பெரியமா போட சொன்னேன்.
என் தங்கம். இந்த சேட்டு பித்தாள வளவிக்கு பணத்தை கொடுத்து உங்களை ஏமாத்திருக்காண்டா.
அரேமா என்ன சொல்றேன், நம்மளே மாத்திரானா சார்ஜ் விடு போசியோ.
ஏய், யார் அவன் மம்பிள் கம்பிள் கும்பிள்ங்கிறவன்? எங்க ஊருக்கு நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஏன்டா தமிழ் பேச மாட்டேங்கிறீங்க?
ஆய், தமிழங்கிட்ட வட்டி வாங்க தெரியுதுல்ல, தமிழ் கத்துக்கிட்டா என்னயா தப்பு?
கத்துக்க, முதல்லயே உரைச்சு பாத்திருந்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளவு பெரிய அவமானம் வந்திருக்குமா? என்னடா,
எங்க குடும்பத்துக்கே வாழ்க்கையில இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டது இல்ல. ஏய் போங்கடா போங்கடா, எல்லாரும் கேட்டதுக்கு அவுட் போட்டுட்டு ஆடுறா. போங்க போங்க. பெரியமா நீ உள்ள போ, நீ போ உள்ள, நீ போ உள்ள
ஐயோ, என் புள்ளைக்கு கோவம் வந்துருச்சு, என்னால முடியாது, வேணாண்டா.
நீ போயிருமா, நீ போயிரு போயிரு.
போ, உள்ள போ. ஏ போமா, இன்னைக்கு மூக்கு வாயில உக்காந்து ரத்தம் வர போகுது.
ஐயோ சேட்டு அம்பல், ஐயோ.
ரத்தம் ரத்தம், I want ரத்தம்.
ஏய் ஏய் வாங்கடா டேய்.
அரே ஃப்ராட் திட்டு பசங்களா.
டாய் டாய், சேட்டு நம்மள திருட்டு பையன் சொல்றாயா?
ஐயோ ஏய் சேட்டு, ஏன்னா நீ அடிச்சு விட்டனா வாய்க்கடா.
நம்மள திருடுகிறாயா?
ஏய் சேட்டு, மறுபடியும் மறுபடியும் நீ அடிக்கடா, இந்த வாய்க்கா.
அம்மா, ஏய் ஏய் சேட்டு சேட்டு, இன்னும் ஒரு வழி.
ஏய் ஏ
அரே கொரே கொரே.
யோ, என்ன மூக்கோயில ஒரே ரத்தமா இருக்குது? உங்களுக்குள்ள ஏதாவது தகராறா?
எங்களுக்குள்ள எந்த விதமான தகராறு இல்லைங்க.
ஆ, அப்புறம் ஏன் அடிச்சுக்கிட்டீங்க?
சேட்டு எங்களை திருட்டு குடும்பம்னு சொல்லிட்டான்.
அதுக்கு சேட்டையில நீங்க அடிக்கணும்.
அவரை அடிக்க முடியாம தாங்க நாங்க அடிச்சுக்கிட்டோம்.
மானம் கெட்ட பசங்களை.